உயரமும் உன்னதமும் மான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் பத்தொம்போது இறைவார்த்தை பதினான்கு. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்துமே இறைவனுக்கு ஏற்புடையதாய் இருக்கட்டும். அவரே நம்முடைய கற்பாறையும் அரணும் கோட்டையுமாய் இருக்கின்றார். ஆகையால் இறைவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு வார்த்தையும் நாம் பேசாதபடி நம்முடைய நடத்தையில் கவனமாயிருப்போம், நம்முடைய பேச்சில் கவனமாயிருப்போம். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வை நடத்துவோம். ஆமேன். God bless you.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.